ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. அடடடே, என்ன அழகு இல்லை! Lakshmi Priyaவோட ஒரு க்யூட்டான ஒரு அப்டேட்டு. ஸோ அது மட்டும் இல்லை, அந்த அப்டேட்டில் ஒரு கேப்ஷன் பாருங்கள், லவ் ஹார்டின், அப்புறம் ஒரு டார்கெட் சிம்பிள் முடிச்சிட்டாங்க. அதாவது லவ் பண்ணி அதனுடைய டார்கெட்டை அச்சீவ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். அதான் எல்பி லவ்ஸ் you அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு கைகளால் அந்த ஹார்டின் சிம்பிள் அப்படின்ட்டு. உண்மையுமே சொல்கிறேன், இந்த கண்களில் நாங்களும் விழுந்துட்டோம் அப்படிங்கிறது தான். செம க்யூட்டான ஒரு க்யூட் அப்டேட்டு எல்பி சைட்லேருந்து. Lakshmi Priya உண்மையுமே சொல்கிறேன், அவங்களோட அப்டேட்ஸ் எப்பவுமே ஸ்பெஷல் தான். சரி, நம்மளுடைய ஸ்ட்ரெயினையும் இன்றைக்கி அப்டேட் கொடுத்துருந்தால அதுலேயும் கூடுதலாக டிஸ்கஸ் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு கேபியோட அந்த காலேஜ் லொக்கேஷனில் தானே ஆடிஷன்லாம் ஃபஸ்ட்டு நடந்தது. அங்கே தான் செட்டு போட்டிருக்காங்களா என்னங்கிறது தெரில. ஏன்னா ஒரு பெரிய செட்டு தானே போட்டு இன்றைக்கி ஒரு அதை பற்றி அப்டேட் நம்ம பேசியிருந்தோம் இல்லையா? எனக்கு தெரிஞ்சு கேபியோட காலேஜ் காட்சிக்கனவெளி காலேஜ் இருக்குல்ல, அங்கே தான் இந்த செட்டு போட்டு அந்த கதாநாயகன் ஷோ அரேஞ்ச் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நான் அதில் என்ன சொல்ல வரேன்னா, அந்த ஷோவோட அடுத்தடுத்த லெவலுக்கும் போகலாம், இல்லை ஃபினாலேவாகவும் இருக்கலாம். ஸோ வீட்டிலேருந்து எல்லோரும் வந்து பார்க்குற மாதிரியும் இருக்கலாம், இல்லை விஜய் மட்டுமே பார்க்கலாம். நம்ம எல்லாமே ஒரு சின்ன கெஸ் தான், ஓகேவா? அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். காட்சிக்கனவெல்வி அந்த காலேஜோட செட் அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய சுவாமிக்கு ஒரு ஸ்பெஷல் மெமரி இருக்கும். நம்ம முன்னாடி ஒரு சீரியல் பண்ணியிருக்கோம், அதில் ரொம்ப டீப்பாக அந்த காலேஜோட கனெக்ட் ஆன விஷயங்கள் நிறையா இருக்குது. ஏன்னா ப்ரொஃபஸர் காலேஜோட பேஸ் பண்ணி அந்த சீரியல் அப்படிங்கிறனால, அதனால் சுவாமிக்கு அங்கே போகும்போதெல்லாம் ஒரு ஸ்பெஷல் மெமரி இருக்கும் இல்லையா? ஸோ எனக்கு தெரிஞ்சு கேபி காலேஜ் தான் நினைக்கிறேன். எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேடியோன் எல்பி செம கியூட்.